இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன். குதூகல மன வாழ்வு. ஒரு மன வாழ்க்கையிலே ஒருமைப்பாடு என்பது மிக அவசியம். அப்பொழுதுதான் அந்த மன வாழ்விலே இன்பகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் அந்த வாழ்க்கையை ஓட்ட முடியும். அப்படிப்பட்ட அமைப்பு நிலைகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு கணிப்பு முறைகள் ஜோதிடத்திலே தேவைப்படுகிறது என்று கேட்டால், அன்பு நண்பர்களே, ஒருவருக்கு உள்ளத்திலே ஏற்படுகிற புரிதல் நல்லதொரு குதூகலமான வாழ்க்கைக்கும் கருத்துக்களிலே ஒரு சில நேரம் ஏற்படுகிற மாறுபாடுகள் கூட அவைகளெல்லாம் பரஸ்பரமாக உடனுக்குடனே மறந்து புரிந்து மிக அன்பான வாழ்க்கைக்கு எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் வேண்டும் என்று கேட்டால், லக்னாதிபதியும் ஏழாம் வீட்டோனும் ஒருவருக்கொருவர் நண்பர்களாக இருக்க வேண்டும். அதைவிட மிக குறிப்பாக இருவருமே வலுத்திருக்க வேண்டும். அவர்களினுடைய திருமண வாழ்வு குதூகலத்துடன் அமைந்திருப்பதை நிறைய ஜாதகங்களிலே பார்க்கிறோம். நாற்பது ஐம்பது வயது காலகட்டங்களிலும் கூட அவர்கள் மனவாழ்விலே மகிழ்ச்சியோடும் இன்பத்தோடும் பல சுற்றுலாக்களுக்கும் இறைத்தலங்களுக்கும் அன்பான வார்த்தைகளாலும் அந்யோன்ய பாவத்தாலும் அவர்களுக்கிடையே அந்யோன்ய பாவம் நீடிக்கிறது. கருத்துக்களிலே ஏற்படக்கூடிய மாறுபாடுகள் கூட ஒருவரின் நலத்திற்காக இன்னொருவரின் அந்த உள்ளத்தில் அந்த மாறுபாடு ஏற்படுகிறது என எடுத்துக்கொண்டு ஒரு கடின விவாதத்திற்கு பிறகு கூட உடனுக்குடனே அந்த ஒருமைப்பாடு கொண்டு இயங்குவது, அன்பு காட்டுவது, மிக அழகாக பரிசுகள் அளிப்பது என்றெல்லாம் அந்த ஒருமைப்பாட்டினுடைய எல்லை மிக அழகாக அங்கே ஓவியமாக தீட்டப்படுவதை ஒரு சில ஜாதகத்திலே காண்கிறோம். ஆக குதூகல மனவாழ்வுக்கு எந்த மாதிரியான அமைப்பு வேண்டும் என்பதை இந்த பதிவு நன்கு விளக்கியிருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்யும் உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி.